என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இறைவனோடு சேர்ந்திருந்த ஆன்மாக்கள் இறைவனிடமிருந்து பிரிந்து வர காரணம் என்ன? பிரிந்ததனால் தானே பிறந்து இன்ப துன்பத்தை அனுபவிக்க வேண்டியுள்ளது. நாம் பிரிந்து போக இறைவன் சம்மதித்தது ஏன்? எப்பொழுது பிரிந்தோம் என்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கான விளக்கத்தை தெரிந்து கொண்டால் மட்டுமே தத்துவ விளக்கங்கள் புரியும். தத்துவ விளக்கங்கள் தெரிந்து கொண்டால் மட்டுமே மரணமில்லா பெருவாழ்விற்கு வள்ளற்பெருமான் அருளிய கரண ஒழுக்கங்களில் இனிவரும் பகுதிகள் புரியும். சன்மார்க்க சிறுகதை சொல்லி நீண்ட நாட்களாகிறது. புதிதாக ஒரு கதை சொல்லுங்கள் என்று பலரும் கேட்டிருந்தார்கள். எனவே இந்த கேள்விகளுக்கான விளக்கத்தை ஒரு குட்டி கதையோடு இந்த பதிவில் விரிவாக பார்க்கப் போகின்றோம். இந்த பதிவுதான் அருளியலுக்கு ஆணிவேர். இது புரிந்தால்தான் மற்ற அனைத்தும் புரியும். ஒரு சாதுவிடம் ஒரு இளைஞன் வந்து கேட்டான், எல்லாம் ஒன்றென்று இறைவனோடு சேர்ந்திருந்த ஆன்மாக்கள் இறைவனிடமிருந்து பிரிந்து வர காரணம் என்ன? பிரிந்ததனால் தானே பிறந்து இன்ப துன்பத்தை அனுபவிக்க வேண்டியுள்ளது. நாம் பிரிந்து போக இறைவன் சம்மதித்தது ஏன் என்றான். நாம் இறைவனோடு சேர்ந்து இருந்தோம், பிறகு பிரிந்தோம் என்ற கருத்தே தவறானது. நாம் இறைவனை சேர்ந்ததும் இல்லை, பிரிந்ததும் இல்லை. நாம் இறைவனுக்குள் தான் இருக்கின்றோம். இறைவன் நமக்குள்ளும் இருக்கின்றார். இறைவன் இல்லாத இடமே இல்லை. அதனால் நாம் இறைவனை விட்டு எங்கும் பிரிந்து செல்ல இயலாது. நாம் இறைவனுக்குள் இருந்தும் இறைவன் நமக்குள் இருந்தும் நாம் இறைவனை சேர முடியாமல் தான் இருக்கின்றோம். அதற்கு காரணம் நமக்குள் உள்ள மூன்று பொருள் என்றார் சாது. நாம் இறைவனுக்குள் இருந்தும் இறைவன் நமக்குள் இருந்தும் நாம் இறைவனை சேரவில்லை என்பது எப்படி சாத்தியம்? ஒன்றுக்குள் ஒன்று இருந்தால் அவைகள் சேர்ந்துதானே இருக்கின்றன என்றுதானே பொருள் என்று கேட்டான் இளைஞன்.
அந்த சாது சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு தன்னுடைய குடிலுக்கு சென்று ஒரு சிறிய பாட்டில், ஒரு பெரிய பாட்டில், ஒரு வாளி மூன்றையும் எடுத்து வந்தார். அதனை அந்த இளைஞனிடம் கொடுத்து, இதில் அனைத்திலும் தண்ணீர் நிரப்பி வா என்றார். அந்த இளைஞனும் அவ்வாறே செய்தான். அந்த இளைஞனிடம் சாது கூறினார், அந்த சிறிய பாட்டிலை மூடி பெரிய பாட்டிலுக்குள் வை, பிறகு பெரிய பாட்டிலையும் மூடி வாளியில் வை என்றார். அந்த இளைஞனும் அவ்வாறே செய்தான். பிறகு அந்த சாது கேட்டார், சிறிய பாட்டிலானது பெரிய பாட்டிலுக்குள் தான் இருக்கிறது, ஆனால் இரண்டில் உள்ள நீரும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறதா என்றார். இல்லை என்றான் இளைஞன். பெரிய பாட்டிலானது வாளிக்குள் தான் இருக்கிறது, இரண்டின் நீரும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறதா என்றார் சாது. இல்லை என்றான் இளைஞன். இதேபோல்தான் இறைவனும் ஆன்மாக்களும் ஒன்றினுள் ஒன்றாக இருந்தாலும் ஆன்மாவால் இறைவனை சேர முடியவில்லை. வாளியில் உள்ள நீரை இறைவன் என்று வைத்துக்கொள், பெரிய பாட்டிலில் உள்ள நீரை ஆன்மா என்று வைத்துக்கொள். அந்த பெரிய பாட்டில்தான் இறைவனையும் ஆன்மாவையும் சேர முடியாமல் தடுக்கும் அந்த மூன்று பொருளால் உண்டான வெளிப்பாடு. சிறிய பாட்டில்தான் அந்த மூன்று பொருள். அந்த சிறிய பாட்டிலுக்குள் உள்ள தண்ணீர் தான் இறைவன். இவைகளிலெல்லாம் இறைவன் இருந்தாலும் இவைகளுக்குள் இறைவன் இருந்தாலும் இறைவனை இவைகளால் சேர முடியாது என்றார் சாது. பிறகு ஆன்மாக்கள் இறைவனை சேர்வது எப்படி என்றான் இளைஞன். பாட்டில் இல்லை என்றால் நீர் நீரோடு சேர்ந்து விடுவது போல் அந்த மூன்று பொருள் இல்லை என்றால் சிற்றறிவாகிய ஆன்மா பேரறிவை பெற்று பேரறிவாகிய இறைவனோடு கலந்து நிறைந்து விடும் என்றார் சாது. அந்த மூன்று பொருள் என்ன என்றான் இளைஞன். ஆணவம், மாயை, கன்மம் இவைகள் சிற்றறிவாகிய ஆன்மாக்களை பற்றியதனால்தான் ஆன்மாக்கள் அறிவிழந்து பசுவானது. பற்றிய மூன்றும் பாசமானது. அந்த பாசத்திலிருந்து ஆன்மாக்களை மீட்டு தன்னோடு இணைத்து கொள்ள கருணை கொண்டு இறைவன் அசைந்ததனால் இறைவன் பதியானார். பதி, பசு, பாசம் என்று தொடக்கம் மூன்று. பாசம் நீங்கி பசுத்தன்மை கெட்டு ஆன்மா பதியோடு இணையும் முடிவு ஒன்று. எல்லாவற்றிற்கும் தொடக்கம் பதி, பசு, பாசமாகிய மூன்று, முடிவு பதியாகிய ஒன்று. தொடக்கம் ஒரு பொருளாக இருந்திருந்தால் படைப்பின் அவசியம் இருந்திருக்காது. நமக்கும் இறைவனுக்கும் ஒரே வித்தியாசம்தான். அவனுக்கு பாசம் இல்லை, நமக்கு பாசம் உண்டு. நமக்குள் இருக்கும் பாசமாகிய ஆணவம், மாயை, கன்மமானது நமக்குள் உள்ள இறைவனையும் இறைவனுக்குள் உள்ள நம்மையும் இறைவனோடு சேர விடாமல் தடுக்கின்றது என்றார் சாது.
பிரமித்து திகைத்து நின்ற இளைஞனுக்கு மீண்டும் ஒரு சந்தேகம் உண்டாகியது. பதியாகிய இறைவனும் பசுவாகிய ஆன்மாக்களும் உயிர்ப்பொருள், பாசமாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை ஜடப்பொருள் என்கின்றார்கள். பிறகு ஜடப்பொருளாகிய பாசம் உயிர்ப்பொருளாகிய ஆன்மாக்களை பற்றியது என்பது எப்படி? அந்த பாசமானது இறைவனை ஏன் பற்றவில்லை என்று கேட்டான் இளைஞன். ஆன்மாக்கள் சிற்றறிவாக இருந்ததனால் அதற்கு ஆணவம் என்ற ஒரு பாசம் இயற்கையாகவே இருந்தது. இறைவன் பேரறிவாக இருந்ததனால் அவருக்கு ஆணவம் இல்லை. தங்கம் தரையில் கிடந்தாலும் அது துருப்பிடிக்காது. இரும்பு தரையில் கிடந்தால் துருப்பிடித்து அந்த இரும்பையே அழித்துவிடும். அதற்கு காரணம் இரும்பில் இயற்கையாகவே உள்ள குற்றம். அதுபோல் ஆன்மாக்களானது சிற்றறிவுடையதனால் இயற்கையிலேயே ஆணவம் என்ற ஒரு குற்றம் ஆன்மாக்களுக்கு உண்டு. அந்த ஆணவமானது ஆன்மாக்களுக்கு அஞ்ஞானம் என்னும் அழிவை கொடுத்து விடுகின்றது என்றார் சாது. ஆன்மாக்கள் ஏன் சிற்றறிவாக இருந்தது? இறைவன் எப்படி பேரறிவாக இருந்தார் என்றான் இளைஞன். தொடக்கத்தில் ஒரு பேரறிவு இருந்தது. அந்த பேரறிவை இறைவன் என்றனர். அப்பொழுது கணக்கில்லாத சிற்றறிவும் இருந்தது. அந்த சிற்றறிவுகளையே ஆன்மாக்கள் என்றனர். செம்பில் களிம்பு இயற்கையாகவே இருக்கிறது. அந்த செம்பின் பிரகாசத்தை அதில் உள்ள களிம்பே படிப்படியாக குன்ற செய்வது போல் ஆன்மாவில் ஆணவம் என்ற ஒன்று இயற்கையாகவே இருந்து அது ஆன்ம பிரகாசத்தை குன்றச் செய்து அஞ்ஞானத்தில் அழுத்தி விடுகின்றது. செம்பில் உள்ள களிம்பை நீக்கி செம்பை தங்கமாக்க அதனை வேதிப்பது போல் ஆன்மாவில் உள்ள ஆணவத்தை நீக்கி அதனையும் கடவுளாக தன்னோடு இணைத்து கொள்ள இறைவன் ஆன்மாக்களை வேதிக்கத் தொடங்குகின்றார். அந்த தொடக்கமே நமது பிறப்பிற்கு காரணம். நம்மை வேதிக்க அருளொளி கொண்டு ஆணவத்திலிருந்து அவர் உருவாக்கிய ஒன்றுதான் மாயை. அந்த மாயை இயற்கையில் செயற்கை. அப்படி வேதிக்கும் பொழுது ஆன்மாவானது அசையத் தொடங்கி இன்ப துன்பத்தை அனுபவிக்கின்றது. அதனால் கன்மம் என்ற ஒன்று உண்டாகின்றது. அந்த கன்மமானது செயற்கை. இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் பாசம் என்றார் சாது. இந்த செயல் எல்லாம் எப்பொழுது நடைபெற்றது? இந்த மூன்றின் தொடக்கமும் எப்பொழுது உண்டாகியது என்றான் இளைஞன். சாது சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பின்பு அந்த இளைஞனை பார்த்து, இந்த பிரபஞ்சத்தின் தொடக்கம் என்ன என்றார். ஒரு பெருவெடிப்பிலிருந்து இந்த பிரபஞ்சம் உருவாகியதாக அறிவியல் கூறுகின்றது என்றான் இளைஞன். அந்த பெருவெடிப்பிற்கு முன் என்ன நடந்தது என்றார் சாது.
பெருவெடிப்பிற்கு பிறகே காலம் என்ற ஒன்று தோன்றியது. அதனால் பெருவெடிப்பிற்கு முன்பு என்ற ஒன்று இல்லை என்கின்றது அறிவியல் என்றான் இளைஞன். இந்த பிரபஞ்சம் எதனால் உருவாகியது என்றார் சாது. இந்த பிரபஞ்சம் ஸ்பேஸ், எனர்ஜி, மேட்டர் என்ற மூன்றினால் உருவானது. அதாவது வெளி, ஆற்றல், பருப்பொருள். இந்த மூன்றை கொண்டு புதிய பிரபஞ்சத்தை உருவாக்க முடியும் என்கின்றது அறிவியல். காற்று, நீர் போன்ற அனைத்தும் பருப்பொருள். பெருவெடிப்பிற்கு பின்பு இந்த வெளி, ஆற்றல், பருப்பொருள் உருவானது. அதுவே இந்த பிரபஞ்சம் உருவாக காரணமாக இருந்தது. பருப்பொருளிலிருந்து ஆற்றலை உருவாக்க முடியும். ஆற்றலிலிருந்து பருப்பொருளை உருவாக்கும் முயற்சியில் அறிவியல் இன்னும் வெற்றி பெறவில்லை என்றான் இளைஞன். பருப்பொருளிலிருந்து அறிவியலால் ஆற்றலை உருவாக்க முடியாது. பருப்பொருளில் உள்ள ஆற்றலை வெளிப்படுத்த மட்டுமே அறிவியலால் முடியும். ஆற்றலால் தான் அந்த பருப்பொருளே உருவானது. அந்த பருப்பொருளை கொண்டு அதில் உள்ள ஆற்றலை வெளிப்படுத்தியோ வினைப்படுத்தியோ அறிவியல் சாதிக்கின்றது. பெருவெடிப்பிற்கு பின்புதான் இந்த வெளி, ஆற்றல், பருப்பொருள் உண்டானது என்றால் ஒரு வெளியின்றி பெருவெடிப்பு எங்கு நிகழ்ந்தது? ஆற்றல் பருப்பொருள் இன்றி பெருவெடிப்பு எவ்வாறு நிகழ்ந்தது? இந்த வெளி, ஆற்றல், பருப்பொருள் இந்த மூன்றும் எப்படி உருவானது, எப்பொழுது உருவானது என்றார் சாது. அதற்கான பதிலை அறிவியல் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்றான் இளைஞன். பெருவெடிப்புக்கு முன் என்ன இருந்தது என்று அறிவியலுக்கு தெரியாது. ஏனென்றால் அப்பொழுது நாம் வாழும் இந்த காலம் என்ற ஒன்றே உருவாகவில்லை. ஆதலால் பெருவெடிப்புக்கு முன்பு என்பதே அர்த்தமற்றதாகிவிடுகின்றது என்கின்றது அறிவியல். பெருவெடிப்பிற்கு பிறகு உருவான வெளி, ஆற்றல், பருப்பொருள் பற்றி அறிவியல் அறிந்திருக்கின்றது. அந்த பெருவெடிப்பிற்கு காரணமான வெளி, ஆற்றல், பருப்பொருள் பற்றி அறிவியல் அறியவில்லை. பெருவெடிப்பு என்ற ஒன்று நிகழாத போதே இந்த வெளி, ஆற்றல், பருப்பொருள் உண்டு. அவைகளே இந்த பிரபஞ்சம் உருவாக காரணமாக இருந்து அந்த பிரபஞ்சத்திற்குள் வெளி, ஆற்றல், பருப்பொருள் உருவாகவும் காரணமாக இருந்தது. அதீதம், சுத்தம், சம்மௌனம், அதிக்ராந்தம், திக்ராந்தம், பரநாதம், பரவிந்து, நாதம், விந்து ஆகிய மேல் நவநிலைகளில் வெளி, பரவெளி, சித்துருவெளி, பொருளுருவெளி, மெய்ப்பதி வெளி போன்ற பல காரண வெளிநிலைகள் உண்டு. அந்த வெளிநிலைகளில் ஆதிசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி, பரசக்தி, கிரியாசக்தி, சுத்த மாயாசக்தி, சுத்த அசுத்த மாயாசக்தி, அசுத்த மாயாசக்தி போன்ற காரண ஆற்றல் நிலைகள் உண்டு. அந்த காரண வெளி மற்றும் காரண ஆற்றலும் சேர்ந்து சதாசிவம், மகேஸ்வரம், ருத்திரன், விஷ்ணு, பிரம்மா போன்ற காரண பருப்பொருள் நிலைகளை உருவாக்குகின்றது. இவைகளே கணக்கில்லாத பிரபஞ்சங்களை உருவாக்கி அதில் வெளி, ஆற்றல், பருப்பொருள்களை உண்டாக்குகின்றது.
இந்த எல்லா நிலைகளும் மூன்று பொருளிலிருந்துதான் உண்டானது. அந்த மூன்று பொருள்தான் பதி, பசு, பாசம். பெருவெடிப்பிற்கு முன்பு என்ன நடந்தது என்பதற்கு இன்று அறிவியல் கூறும் பதிலை அன்றே ஒரே வார்த்தையில் கூறிவிட்டது அருளியல். அந்த வார்த்தைதான் அனாதி. அதாவது தொடக்கம் என்ற ஒன்று இல்லாத போதே இவையெல்லாம் இருந்தது. இந்த பிரபஞ்சத்தின் தொடக்கம் என்ற ஒன்று இல்லாத போதே காரணவெளி, காரண ஆற்றல், காரண பருப்பொருள் என்ற மூன்று உண்டு. அந்த மூன்றினாலே இந்த பிரபஞ்சம் போல் கணக்கில்லாத பிரபஞ்சம் உருவாகியது. அந்த பிரபஞ்சத்திற்குள் வெளி, ஆற்றல், பருப்பொருள் உருவானது. இவற்றுக்கெல்லாம் காரணமான காரணவெளி, காரண ஆற்றல், காரண பருப்பொருள் மூன்றும் இல்லாத போதே பதி, பசு, பாசமாகிய முப்பொருள் உண்டு. அந்த முப்பொருளே இவைகளெல்லாம் உருவாக தொடக்கமாகவும் காரணமாகவும் இருந்தது. ஆனால் இவற்றிற்கு தொடக்கம் என்ற ஒன்றே இல்லை. இயற்கையாகிய ஆணவத்திலிருந்து மாயையை இறைவன் எப்பொழுது தோற்றுவித்தான்? அதனால் கன்மம் எப்பொழுது உருவாகியது? திருவருளிலிருந்து நவநிலைகள் எப்பொழுது தோன்றியது? இந்த நவநிலைகளில் காரணவெளி, காரண ஆற்றல், காரண பருப்பொருள் எப்பொழுது தோன்றியது? இந்த செயல்கள் எல்லாம் எப்பொழுது நடந்தது என்றால் அனாதி என்பதே பதில். அதாவது தொடக்கம் என்ற ஒன்று இல்லாத போதே இவையெல்லாம் இருந்தது. ஆனால் இவை ஏன் உருவாகியது என்பதை காலத்தை கடந்த ஞானிகள் தனது ஆத்ம ஞானத்தால் உணர்ந்து கூறினார்கள். காலமும் பல படிநிலைகளை கொண்டது. அதில் நாம் வாழும் காலமும் ஒரு படிநிலை. அதற்குள் இருந்து கொண்டு அவற்றை கடந்த விடயங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆத்ம ஞானத்தால் அவற்றை கடந்து செல்லும் பொழுது ஒவ்வொன்றாக புரிய ஆரம்பிக்கும். ஆகாயம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. ஆகாயத்தில் காற்றும் அனாதி, அதுபோல் கடவுளிடத்தில் அருட்சக்தி அனாதி. ஆகாயத்தில் அணுக்கள் நிரம்பி இருப்பது போல் கடவுள் சமூகத்தில் ஆன்மாக்களும் நிரம்பி இருக்கின்றன என்பார் வள்ளற்பெருமான். முப்பொருளாகிய பதி, பசு, பாசம் முதல் காற்றாகிய பருப்பொருள் வரை அனாதி என்கின்றார் வள்ளற்பெருமான். அதாவது காலம் என்ற ஒன்று இல்லாத போதே இவையெல்லாம் இருந்தது. அவற்றிலிருந்தே பிரபஞ்சங்கள் உருவாகி அவற்றிற்கு காலம் வகுக்கப்பட்டு அந்த பிரபஞ்சத்திற்கான வெளி, ஆற்றல், பருப்பொருள் உருவானது என்று கூறி முடித்தார் சாது. திகைத்து நின்ற இளைஞனுக்கு மேலும் ஒரு சந்தேகம் உண்டாகியது. தயங்காமல் கேள் என்றார் சாது. இறைவன் சர்வ வல்லமை உடையவன் என்கின்றார்கள். இறைவன் நினைத்தால் ஆன்மாவின் பாசத்தை உடனே நீக்கிவிட முடியாதா என்றான் இளைஞன்.
பாசமாகிய முள் பசுவாகிய ஆன்மாக்களை குத்தியது. பதியாகிய இறைவன் முல்லை எடுக்க முயற்சிக்கின்றான். எடுக்கும் பொழுது வலிக்கின்றது என்பதால் இறைவனை எடுக்க வேண்டாம் என்று அந்த ஆன்மாவே தடுக்கின்றது. கருணை கொண்டு இறைவன் எடுக்க தொடர்ந்து முயற்சிப்பதே நமக்கு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பயன்படுத்தி அறிவை வளர்த்து அஞ்ஞானம் நீக்கி பேரறிவோடு பேரறிவாக கலந்து பேரின்பம் பெறாமல் ஆணவத்தால் இறைவனின் விருப்பத்திற்கு மாறாக மரணத்தை நோக்கி பயணிக்கின்றோம். ஒரு குழந்தையின் அஞ்ஞானத்தை நீக்கி அறிவை வளர்க்க அதற்கு பயிற்றுவிக்க முடியுமே அல்லாது அந்த குழந்தைக்காக நாம் பயின்றால் அந்த குழந்தையின் அஞ்ஞானம் நீங்கி அறிவு வளராது. மாறாக மேலும் மேலும் அஞ்ஞானத்திலேயே உழலும். அதுபோல் ஆன்மாக்களின் அஞ்ஞானமானது அதனுடைய முயற்சியால் நீக்கப்பட்டால் மட்டுமே மீண்டும் ஆணவமானது அந்த ஆன்மாவை பற்றாது. அதற்காக குருவாகவும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நம்மை பயிற்றுவிக்கின்றான் இறைவன். அதுவே நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லி முடித்தார் சாது. தெளிந்த அறிவுடையவனாய் அந்த சாதுவை வணங்கி நின்றான் இளைஞன். இந்த பதி, பசு, பாசம் பற்றியும் அவற்றிலிருந்து உருவான நவநிலைகள் பற்றியும் ஏற்கனவே நமது சேனலில் விரிவாக பதிவிடப்பட்டுள்ளது. லிங்க் கமெண்ட் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. வரும் பதிவுகளில் தத்துவங்கள் பற்றி சிந்திக்க இருப்பதால் இந்த பதி, பசு, பாசம் பற்றியும் நவநிலைகள் பற்றியும் இங்கு சற்று சுருக்கமாக காண்போம். பதிநிலை, பசுநிலை, பாச நிலையெல்லாம் மதிவுற தெரித்து உள் வயங்கு சத்குருவே என்று அருட்பெருஞ்சோதி அகவலில் பாடுவார் வள்ளற்பெருமான். பதியாகிய இறைவனின் நிலை என்ன? பசுவாகிய ஆன்மாவின் நிலை என்ன? பாசமாகிய ஆணவம் கன்மம் மாயையின் நிலை என்ன என்று தெளிவு பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வந்த வகையும் நாம் அடைய வேண்டிய நிலையும் நமக்கு புரியும். ஆண்டவரின் பெருமையும் ஆன்மாவின் தரமும் நமது சிறுமையும் நமக்கு புரியும். நம் பிறப்பின் ரகசியம் புரியும். இறைவன், ஆன்மாக்களாகிய உயிர்கள், ஆணவமாகிய மலம் மூன்றும் என்றும் உள்ளதான நிலையான பொருட்கள். ஆன்மாவில் இயற்கையிலேயே ஆணவம் உள்ளது. அந்த ஆணவ இருள் ஆன்மா முழுவதையும் மறைத்து துன்பத்திலும் அஞ்ஞானத்திலும் அழுத்துகின்றது. அந்த துன்பத்தை கண்டு இரக்கம் கொள்கின்றான் இறைவன். வலியால் துடிப்பவருக்கு மயக்க மருந்து கொடுப்பது போல் துன்பத்தில் அகப்பட்ட ஆன்மாவின் மேல் இறைவன் கருணை கொண்டதனால் அந்த கருணை ஆணவ மலத்திலிருந்து மாயையை தோற்றுவித்து ஆன்மாவிற்கு மயக்கத்தை கொடுக்கின்றது. ஆன்மா ஆணவம் மற்றும் மாயையோடு சேர்ந்து வினை என்கின்ற மூலக்கண்மத்தை பெறுகின்றது. இந்த ஆணவம், மாயை, கண்மம் ஆகிய மும்மலம் சேர்ந்ததுதான் பாசம். இந்த பாசத்தில் கட்டுண்டு அறிவிழந்த ஆன்மா பசு.
பசுவாகிய ஆன்மாவின் துன்பத்தைக் கண்டு இரக்கம் கொண்டதனால் இறைவன் பதி. இறைவனின் அருட்சக்தி ஆன்மாவின் அஞ்ஞானத்தை நீக்க ஆன்மாவிற்குள் இறங்கத் தொடங்கியது. அந்த தொடக்கத்திலிருந்து ஆன்மாவிற்குள் இறங்கிய வரை உள்ள நிலைகளை ஒன்பதாக பிரித்து மேல் நவநிலைகள் என்று கூறுவார்கள். அந்த மேல் நவநிலைகள் எதுவென்றால் அதீதம், சுத்தம், சம்மௌனம், அதிக்கிராந்தம், திக்ராந்தம், பரநாதம், பரவிந்து, நாதம், விந்து ஆகியவை என்பார் வள்ளற்பெருமான். இவைகளெல்லாம் அருள்வெளிகளாக இருக்கின்றன. இந்த நவநிலைகளில் ஆதிசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி, பரசக்தி, கிரியாசக்தி, சுத்த மாயாசக்தி, சுத்த அசுத்த மாயாசக்தி, அசுத்த மாயாசக்தி ஆகிய சக்திகள் ஆன்மாவிற்கு அறிவை வளர்க்க பொருத்தப்படுகின்றது. இந்த சக்திகள் ஆன்மாவிற்குள் இயற்கையிலேயே உள்ள ஆணவத்தோடு சேர்ந்ததால் இந்த சக்திகளும் அறிவு பிரகாசத்தை மறைக்கும் திரைகளாக இருக்கின்றன. விந்து வர இறங்கிய அருட்சக்தி அடுத்து சதாசிவம், மகேஸ்வரம், ருத்திரன், விஷ்ணு, பிரம்மா என்று மேலும் இறங்குகிறது. இதில் அருட்சக்தியானது மாயையை தொற்ற பரநாதத்திலிருந்து பிரம்மா வரை உள்ள நிலைகளை கீழ் நவநிலைகள் என்பார்கள். ஆன்மாவிற்கு பிறப்பை கொடுக்க இறைவன் இத்தனை நிலைகள் இறங்குகிறார். இத்தனை நிலைகளாக இறைவன் இறங்கி இந்த நிலைகளிலெல்லாம் ஒளியாய் இருந்து ஆன்மாக்களுக்கு பிறப்பை உண்டாக்கி அந்த ஆன்மாவினுள்ளும் உள்ளொளியாய் அசைந்து ஒவ்வொரு அறிவாய் வளர்த்து அதில் ஒழுக்கம் என்னும் விரதத்தாலும் கருணை என்னும் தவத்தாலும் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் இந்த ஒவ்வொரு படிகளாக ஏறி வர உதவுகிறான் இறைவன். இப்படி ஏறிச் செல்லும் ஆன்மாக்களே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவம் என்று பதவிகளை பெற்று அதற்குரிய தொழில்களை செய்கிறார்கள். இப்படி இந்த பதவிகளை பெற்றிருக்கும் பக்குவ ஆன்மாக்கள் பல கோடி. இந்த ஆன்மாக்களை ஏறிச் செல்ல உதவிய இறைவன் ஒருவன். அண்டத்திலும் மேல் நவநிலைகள் கீழ் நவநிலைகள் உண்டு. பிண்டமாகிய நமது உடலிலும் மேல் நவநிலைகள் கீழ் நவநிலைகள் உண்டு. இந்த அண்டபிண்ட நிலைகளிலும் ஆதி, பறை, இச்சை, ஞானம், கிரியை, மாயை ஆகிய சக்திகள் இருக்கிறது. மேல் நவநிலைகளே காரண வெளிநிலைகள். அதில் உள்ள சக்திகளே காரண ஆற்றல் நிலைகள். கீழ் நவநிலைகளில் சதாசிவத்திலிருந்து பிரம்மா வரை உள்ள நிலைகள் காரண பருப்பொருள் நிலைகள். இவற்றிலிருந்துதான் எல்லா பிரபஞ்சமும் அவற்றில் உள்ள வெளி ஆற்றல் பருப்பொருளும் வகுக்கப்படுகின்றது. இந்த நவநிலைகளில் நாதத்திலிருந்தே தத்துவங்கள் தொடங்குகின்றன. நாதம் முதல் பிரம்மா வரை உள்ள நிலைகள் நமது உடலாகிய பிண்டத்தோடும் அண்டத்தோடும் நேரடி தொடர்புடையவையாதலால் இவைகள் தத்துவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த தத்துவங்கள் பற்றி வரும் பதிவுகளில் விரிவாக எளிமையாக புரிந்து கொள்ளப் போகின்றோம். அதன் மூலம் கோவிலின் தத்துவ விளக்கங்களையும் புராணங்கள் இதிகாசங்களின் தத்துவ விளக்கங்களையும் எளிமையாக புரிந்து கொள்ளப் போகின்றோம். மரணமில்லா பெருவாழ்விற்கான வள்ளற்பெருமான் அருளிய 43 நிலைகளையும் இதில் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சிவலிங்கத்திற்கான தத்துவ விளக்கத்தை பலரும் கேட்டிருக்கிறார்கள். அந்த தத்துவ விளக்கத்தை மிக எளிமையாக புரிந்து கொள்ளப் போகின்றோம்.
நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். அருட்பெருஞ்சோதி. நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.